அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு ஆன்மாக்களின் அந்தரங்கம். மனிதன் பிறந்து வாழ்ந்து செல்லும் இந்த உலகில் உடல் தற்காலிகமானது, ஆனால் ஆன்மா நிரந்தரமானது என்று அனைத்து ஞானிகளும் சொல்கிறார்கள். இந்திய ஞானிகளும் மேலை நாட்டு ஞானிகளும் தனித்தனியாக ஆய்வு அமைத்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரே உண்மையை சுட்டிக்காட்டுகிறார்கள். ஆன்மா அழிவதில்லை, அது தொடர்ச்சியான பயணம் செய்கிறது. இந்திய ஞானிகளின் கருத்து. உபனிஷத்துகள். ஆத்மா எப்போதும் பிறப்பும் இறப்பும் அற்றது. அது சுத்த சிந்தனை, பரம பிரம்மத்தின் ஒரு துளி. பகவத்கீதை. உடல் அழிந்தாலும் ஆன்மா அழிவதில்லை. ஆன்மா ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலுக்கு செல்கிறது, அது உடையை மாற்றுவது போல. சித்தர்கள். சித்தர்கள் ஆன்மாவின் அந்தரங்கத்தை ஒளி என்று விவரித்தனர். அவர்கள் கூறியது, உடல் ஒரு ஆலயம், அதற்குள் இருக்கும் ஆன்மீக தெய்வீக சக்தி. வள்ளலார். வள்ளலார் ஆன்மாவை அருட்பெருஞ்சோதி என்று விளக்கினார். ஆன்மா தன் சுத்த ஒளியை உணரும்போது மனிதன் கருணையால் நிறைந்தவனாகிறான். திருக்குறள். உடம்போடு உயிர் உறவு என்றாலும் இறுதியில் உடல் மண்ணில் கலையும், ஆன்மா தன் பயணத்தை தொடரும். மேலை நாட்டு ஞானிகளின் கருத்து. பிளாட்டோ. ஆன்மா உடலுக்கு முன்னர் இருந்தது என்றும் இறந்த பின்பும் அது தொடரும் என்றும் கூறினார். ஆன்மா நினைவுகளை தாங்கிக் கொண்டு பிறவிகளில் தொடர்கிறது என்றார். சாக்ரடீஸ். இறப்பு என்பது ஒரு முடிவு அல்ல, ஆன்மா சுதந்திரம் பெறும் தருணம். செயின்ட் அகஸ்டின். ஆன்மா கடவுளை அடைய விரும்புகிறது, அது அமைதியை பெறும் வரை அதன் பயணம் தொடர்கிறது. கார்ல் யுங். ஆன்மா மனிதனின் உள் மனதை மட்டுமல்ல, பிரபஞ்ச சிந்தனையோடும் இணைந்துள்ளது. வில்லியம் ஜேம்ஸ். மனிதனின் ஆன்மா தன் உண்மையான விழிப்புணர்வு. அது இல்லாமல் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லை. ஒருங்கிணைந்த கருத்து. இப்போது நீங்கள் பார்த்தது போல இந்திய ஞானிகளும் மேலை நாட்டு ஞானிகளும் வெவ்வேறு மொழியிலும் காலகட்டத்திலும் இருந்தாலும் அவர்கள் சொல்வது ஒன்றே: ஆன்மா அழிவதில்லை. அது ஒளி, சிந்தனை, விழிப்புணர்வு. அது எப்போதும் தெய்வீகத்திற்கு திரும்ப விரும்புகிறது. மனித வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் ஆன்மாவின் அந்தரங்கத்தை உணர்வதே. அதுவே நம் உள்ளார்ந்த அமைதியை தரும். அன்பான நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்குள் உள்ள ஆன்மீக கேள்விகளை எழுப்பினால் அதுவே நமது பயணத்தின் வெற்றி. உடலை மட்டும் பார்ப்பதை விட்டு நம் உள்ளே இருக்கும் ஆன்மாவை உணர்ந்தால்தான் வாழ்க்கையின் ஆழ்ந்த அர்த்தத்தை காண முடியும். அன்பும் அருளும் பெருகட்டும். நன்றி.